கார்த்தி சீரியலில் நாளைக்கான எபிசோடு அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சந்திரகலா புத்திசாலித்தனமாக தன்னோட அக்காவோட பதவியை எப்படியாவது தட்டி பறிச்சாக்கணுங்கிறதுக்காக ஒரு தந்திரமாக ஒரு விஷயம் செய்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேரை வர சொல்லிட்டு உங்கள் பொண்ணுக்கு கல்யாண பத்திரிக்கை வைக்கணும், என் அக்கா கிட்ட அவங்க தலைமையில் தான் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து முதல்ல சொல்லிடுங்க. சொன்னீங்கன்னா நிச்சயமாக அவங்க வந்து தலைமை தாங்கி எல்லாத்தையும் நல்லபடியாக செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்வீட் பாக்ஸை வந்து கொடுக்குறாங்க. இதை அக்கா கிட்ட வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அவங்கள வழி அனுப்பி வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறமா தான் இங்கே இவங்க ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இந்த ஊரில் தலைவர் ஒருத்தர் இருக்காங்களா சாமுண்டேஸ்வரி, ஆமாம் அவங்க வந்து இந்த மாதிரி நகையை காயின் வந்து வேலை வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு காசு வாங்குறாங்க ஊர் மக்கள்கிட்ட, நீங்கள் என்னங்கிறத கொஞ்சம் பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. உடனே அங்கே உள்ளவங்க சாமுண்டேஸ்வரியை பார்க்குறதுக்காக ஸ்வீட் பாக்ஸை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. பார்த்தா அதில் 7-8 வந்து தங்க காயின் எல்லாம் இருக்குது. அது சாமுண்டேஸ்வரிக்கு தெரியாது. அந்த பாக்ஸை வாங்கி ஓரமாக வச்சுட்டு அவங்க நிச்சயமாக நான் கல்யாணத்துக்கு வந்துடுறேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து வழி அனுப்பி வச்சிடுறாங்கன்னே சொல்லிடலாம். எதுவுமே தெரியாது. எப்போதும் போல் வந்து வர்றவங்க எல்லாரோட குறையை வந்து கேட்டுக்கிட்டு அவங்க வந்து நல்லபடியாக எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சாமுண்டேஸ்வரி அவங்க வேலையை வந்து முன்மரமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சூழ்நிலையில தான் 5-6 பேர் வராங்க. வந்துட்டு நாங்கள் தான் அதிகாரி, நீங்கள் இந்த மாதிரி வந்து பணம் வாங்குறதா வந்து எங்களுக்கு தகவல் கிடச்சிருக்கு, அதனால் நாங்கள் உங்கள் இடத்த வந்து சோதனை செய்யணும் அப்படின்னு சொன்னோன்னே, தாராளமாக நான் தப்பு செய்கிறவங்க தான் சார் பயப்படணும், நான் நேர்மையாக இருக்கிறவன், எனக்கு வந்து நீங்கள் என்னோடய ஆஃபீஸில் வந்து இந்த இடத்துல எங்கே வேணால் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேஷுவலாக, ஏன்னா எந்த தப்பும் செய்யாததுனால வந்து சாரி மேடம் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறப்ப பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கடமையை அவங்க செய்கிறாங்க, நம்ம எதுலேயும் வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து முழு ஒத்துழைப்பும் சாமுண்டேஸ்வரி வந்து கொடுத்துக்கிட்டு இருக்க சமயத்தில் தான் ஸ்வீட் பாக்ஸை பார்க்குறாங்க. சார் அது ஒன்றும் இல்லை, கல்யாண பத்திரிக்கை கொடுத்துட்டு ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொன்னோன்னே, அது பரவாயில்ல நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. பார்த்தா அதில் 10-12 தங்க நாணயம் காயின்லாம் இருக்குது. அதை பார்த்தோன்னே சாமுண்டேஸ்வரி வந்து அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன மேடம் என்னமோ வந்து ரொம்ப நியாயமாக நடந்துக்கிற மாதிரி வந்து பேசிகிட்டு இருந்தீங்க, பார்த்தா உங்கள் லட்சணம் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ஒரு வார்த்தையை விட்டோன்னே உங்களை நாங்கள் வந்து அழைச்சிட்டு போய் எங்கள் இடத்துக்கு போய் வந்து விசாரிக்கணும், இன்னும் நீங்கள் என்னென்னலாம் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொன்னோன்னே சாமுண்டேஸ்வரி பக்கத்துலேயே நின்றுக்கிட்டு அவங்க சந்திரகலா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு பூரிப்போடு இருக்காங்க. அக்கா உன்னை பார்த்தாலும் எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது, ஆனால் நான் என்ன செய்ய முடியும், வேறு வழி இல்லையே அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிகிட்டு இருக்காங்க மனசுக்குள்ளேயே. சாமுண்டேஸ்வரியை அழைச்சிட்டு போகலான்ட்டு பார்க்குறப்ப தான் அப்போ கரெக்டாக வந்து கார்த்தி வராங்க. வந்தோடனே நிறுத்துங்க சார், எதுக்காக அவங்கள அழைச்சிட்டு போகிறீங்க அப்படிங்கிறப்ப, பின்ன இந்த மாதிரி வந்து பாக்ஸில் வந்து இதெல்லாம் வாங்கினா காயின் வாங்கினா நாங்கள் என்ன வந்து சும்மா விட முடியுமா அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் நினைக்கிற மாதிரி அவங்க வந்து எதுவும் வாங்கலை அப்படின்னு சொல்கிறப்ப, நான் கையும் களவுமாக பிடிச்சிருக்கேன், நீங்கள் மட்டுக்கும் இப்படி பேசுனா என்ன அர்த்தம் அப்படிங்கிறப்ப, எனக்கு தெரியும் சார், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, அவங்க எந்த தப்பும் செய்யலைங்கிறத நான் நிரூபித்து காட்டுறேன் அப்படின்னு சொன்னோன்னே சந்திரா வந்து ஆஹா இவன் வந்துட்டானே, இவன் வந்துட்டா ஏதாவது பண்ணி அக்காவை காப்பாற்றிட்டா நம்ம திட்டமெல்லாம் வந்து வீணாக போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தில் நீ எதுக்குடா தலையிடுற, என் அக்காவை வந்து எப்படி காப்பாற்றணும்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் நிப்பாட்டுறீங்களா, இங்கேருந்து வந்து அவங்கள அழைச்சிட்டு போயிட்டு அவங்க அவமானப்படுவாங்க, அதை வந்து நான் விடமாட்டேன், ஊரில் எல்லாருக்கும் வந்து தப்பாக வந்து இந்த மாதிரி சாமுண்டேஸ்வரி காசு வாங்கினாங்க அப்படிங்கிற மாதிரி தேவையில்லாமல் வந்து பழியை போடுறதுக்கு வந்து நம்மளே வந்து வாய்ப்பு கொடுத்த மாதிரி ஆகிடும், இப்போயே நிரூபித்து காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சரிப்பா உனக்கு என்ன வாய்ப்பு இருக்குது என்னென்னு சொல்லு. சார் இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து மேலே வந்து இந்த ரூமில் வந்து கேமரா வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் அதில் என்ன இப்போ இவங்க வாங்கினது வந்து அதுவே ஆதாரமாக தானே இருக்கணும் சார், அது வெறும் வந்து கேமரா மட்டும் கிடையாது சார், நம்ம பேசுகிறது எல்லாத்தையும் வந்து வாய்ஸோடு வந்து அது ஏற்றுக்கும், அதில் கேட்டால் தெரியும் அப்படின்னு சொன்னோன்னா அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் சந்திராவுக்கு வந்து தூக்கி வாரி போடுது, என்னடா இது இவன் இப்படி பண்ணி வச்சுருக்கானே அப்படின்னு சொன்னோன்னே சரிப்பா ப்ளே பண்ணு அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி வந்து அந்த பக்கம் கம்ப்யூட்டர் எடுத்துகிட்டு வந்து அந்த வந்து நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் காட்டுறாங்க. சாமுண்டேஸ்வரி வந்து ஒரு பாக்ஸ் வந்து கொடுக்குறாங்க, கல்யாண பத்திரிக்கைக்காக தான் கொடுக்குறோம் அப்படிங்கிறத அந்த தகவலை வந்து சொன்னோன்னே அதை பிரித்து கூட படிக்கல. சரி நிச்சயமாக என் தலைமையில் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்ஸை வாங்கி வச்சுட்டு வரக்கூடிய எல்லாருக்கிட்டையும் வந்து குறைய கேட்டு எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். எல்லாருக்கிட்டையும் வந்து மரியாதையாக வந்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வழி அனுப்பி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாத்தையும் பார்த்தோன்னா வந்து இந்த பக்கம் இப்போ புரியுதா சார், அவசரப்பட்டு யார் மேலேயும் வந்து ஒரு குத்தம் குறைய வந்து சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே சாரி மேடம் தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. போனோன்னே இந்த பக்கம் சந்திரா வந்து அப்படியே பிளேட்டை திருப்பி போடலான்ட்டு வந்து விட்டுறக்கூடாது அப்படி, அக்கா இவனே வந்து கொடுக்குற மாதிரி கொடுத்து இவனே காப்பாற்றுற மாதிரி நல்லவன் வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறப்ப என்னை பற்றி அவங்களுக்கு நல்லாவே தெரியும், இப்படிலாம் வந்து செய்யணுங்கிற அவசியம் கிடையாது, எனக்கு தேவையும் கிடையாது, வரேன் உங்களை சுற்றி நான் இல்லைங்கிறனால நிறைய பேர் வந்து எதை நிறைய திட்டங்கள் போடலாம், நீங்கள் தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அப்படியே உங்களுக்கு ஒரு பிரச்சனை நடந்தாலும் மொதல் ஆளாக நான் வந்து உங்களை வந்து காப்பாற்ற நான் தான் வருவேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சந்திரா வந்து என்ன வழக்கமாக ஏதாவது பேசி அவளை திட்டுவா, எதுவுமே பேசாமல் மௌனமாக இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கார்த்தி வெளியில் வராங்க. சந்திரா அங்கேயே ஆஃபீஸில் உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த சமயம் சந்திராவை பார்த்துட்டு இந்த பக்கம் கார்த்தி வந்து என்ன நீங்கள் நினச்ச இது நடக்கலைன்னு பார்க்குறீங்களா அப்படின்னு, நான் இருக்கிற வரைக்கும் என் அத்தை கிட்ட உங்களால் நெருங்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மாசாக வந்து மீசையை முறுக்கிறதோட வந்து சூப்பராக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.